வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். salangai oli gagan அவர்களுக்கு போக போக தமிழ்லேயுமே மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் கூட்டம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறாங்க. இந்த சீரியலில் ககனா நடிக்கிறவரோட உண்மையான பேர் அபினவ் அவர்கள். அபினவ் அவர்களுமே பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், அவரும் பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, அவர் கலர்ஸ் கன்னடான்ற சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிக்பாஸ் மினி சீசன்னு ஒரு போட்டி நடந்துச்சு. பதினஞ்சு நாள் மட்டும்தான் இந்த சீசன் நடந்துச்சு. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக அபினவ் அவர்களுமே கலந்துக்கிட்டாரு. ஆனால் ஆறாவது நாளே இவர் வெளியேறிட்டார். ஆறு நாளுமே அபினவ் அவர்கள் ரொம்பவும் சூப்பராக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. நம்ம tamil bigg bossலேயுமே அபினவ் அவர்கள் கலந்துக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அபினவ் அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அதுவும் gagan கதாபாத்திரத்தில் இவரை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பத்துக்கு எத்தனை மார்க் நீங்கள் ககனுக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe subscribe பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.